அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற ஒரு வசிய எந்திரம் வந்து பார்த்திங்கனாக்கா ரொம்ப பவர்ஃபுல். அதாவது இவ்வளோ நாள் உங்களை அவாய்ட் பண்ணிட்டு இருந்த நபர் வந்து உங்களுக்காக காத்துட்ருப்பாங்க. நீங்கள் எப்போ பேசுவீங்க, எப்போ பழகுவீங்க, அவங்கக்கிட்ட வந்து எப்போ சேருவீங்கங்கிற ஒரு மாற்றத்தை, மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி தரக்கூடியது. ரொம்ப சிம்பிள், அதே சமயத்தில் நல்ல பலனை உங்களுக்கு தரும். இதில் மாற்று கருத்தே கிடையாது. ரொம்ப சிம்பிள், நல்ல பலனை தரக்கூடியது. பெண் ஆணையும் ஆண் பெண்ணையும் வசியம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை. பவர்ஃபுல் வசிய முறைங்கிறதுனால நீங்கள் விரும்பும் நபருடைய பெயரை மட்டும் போட்டால் போதும் எந்திரத்துக்கு கீழே, அவ்வளோதான். ஆனால் சில முறைகள் இருக்குது, அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கனாக்கா போதும். அது மு அந்த முறைகள் நாங்கள் சொல்கிறோம் எப்படி பண்ணணும்னு. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நமக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பதிவை பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். பொதுவாக வசிய முறைகள் வந்து ஒரு சில நாட்களில், ஒரு அதாவது வார நாட்களில் ஒரு சில கிழமைகளில் பண்ணிங்கனாக்கா நல்ல பலனை கொடுக்கும். ஒரு சில கிழமைகளில். இப்போ வந்து இந்த வசிய முறை வந்து பார்த்திங்கனாக்கா வெள்ளிக்கிழமை இரவு எட்டு மணிக்கு மேலே பண்ணலாம், அல்லது ஞாயிற்றுக்கிழமை காலையில் பண்ணலாம். ஒரு ஒயிட் கலர் பேப்பர், சின்ன பேப்பர் எடுத்துக்கோங்க. ஒரு பிளாக் கலரோ ப்ளூ கலரோ ரெட் கலரோ, பிளாக் கலர் ப்ளூ கலர் அல்லது ரெட் கலர் பெண்ணாவோ எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு ஒரு பாக்ஸ் போட்டு அதுக்குள்ளார ரெண்டு கோடு போட்டிங்கன்னா நான்கு கட்டங்கள் வந்துடும். மேலே ஃபஸ்ட்டு எழுநூற்றி எண்பத்தாறு போடுங்க. அதுக்கப்புறம் ரைட் ஹேண்ட் சைடு ஒன்று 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 ஒன்பது, ரைட்லேருந்து லெஃப்டில் இதுங்க. அதே மாதிரி லெஃப்ட் ஹேண்ட் சைடு ஒன்று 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 ரெண்டு, அது கீழே வாங்க ஒன்று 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 அஞ்சு, அதுக்கப்புறம் ஒன்று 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 நாலு, கீழே பேர் போட்டுருங்க. போட்டு மடித்து உங்கள்கிட்டயே வச்சுக்கோங்க. அப்படியே காந்த மாதிரி இழுக்கும். நீங்கள் விரும்பும் உங்களுடைய பேரை போட்டிங்கனாக்கா அப்படியே காந்த மாதிரி உங்கள் பக்கம் இழுத்து விடும். அவங்க உள்ளூரில் இருந்தாலும் சரி, வெளியூரில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி, உங்கள் நினைவால் வாடி வதங்கி விடுவாங்க. ஸ்க்ரீனில் பார்க்குற எந்திரம் கொஞ்சம் க்ளோஸில் கொடுத்துருக்கோம், பார்த்துக்கோங்க. எல்லாமே ரைட்லேருந்து லெஃப்ட்டு வரைஞ்சி மடித்து உங்களுக்குள்ளே மூணு நாள் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் புதைச்சிருங்க. மூணு நாளுக்குள்ளேயே உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். ரொம்ப சக்தி வாய்ந்த பழமையான ஒரு வசியம் முறைங்கனால முழு நம்பிக்கை ஈடுபாட்டோடு பண்ணுங்கள். டைமிங் வந்து சொல்லிட்டேன் நான், இரவு எட்டு மணிக்கு மேலே பண்ணலாம். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம்.
மூன்று நாட்கள் கழித்து சுத்தமான ஒரு இடமா பார்த்து புதைச்சிருங்க. வெளியே போக முடியாதவங்க வீடுங்களில் பூந்தொட்டிக்குள்ளே புதைக்கலாம். மூன்று நாட்களுக்குள்ளே ரிசல்ட் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா கூட புதைச்சிருங்க. அதுக்கப்புறமும் ஏழு நாளுக்குள்ளே ரிசல்ட் கிடைச்சிரும். ஒரு முறை பண்ணாலே போதும், வெற்றி நிச்சயம். மீண்டும் மற்றொரு பதிவில் நம்ம சந்திக்கலாம்.